அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் கார்த்திகேயன், குழந்தைகள் நல மருத்துவர். இன்றைய பதிவில் நம்ம ஆறிலிருந்து ஒம்பது மாத குழந்தைங்களுக்கு உணவு ஊட்டுறதை பற்றி பார்க்க போகிறோம். முதல் விஷயமாக ஒரு முக்கியமான வேண்டுகோள், உணவு குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது செல்ஃபோன் காமிச்சு உணவு கொடுக்குற பழக்கத்தை தயவுசெய்து பண்ணாதீங்க. இப்போ முதல் விஷயமாக எந்த குழந்தைக்கு நம்ம உணவு கொடுக்கலாம், ஆறு மாதம் முடிஞ்சு கொடுக்கணுமா, ஆறு மாதம் ஸ்டார்டிங்கில் கொடுக்கணுமா அப்படிங்கிறது ரொம்ப பேருக்கு குழப்பமாக இருக்குது. நான் சொல்கிற அட்வைஸ் வந்து இந்த மாத கணக்கு கணக்கு பெருசாக பார்க்க வேண்டாம். குழந்தைங்களுக்கு ஃபஸ்ட்டு தலை நின்றுச்சா, அவங்க குப்புத்துக்கிறாங்களா அப்படிங்கிறது நம்ம மெயினாக பார்க்கணும். ஏன்னா நம்ம உணவு ஊட்டும் போது அவங்களுக்கு ஹெட்டு ஸ்டெடியாக இருக்கணும், அப்போ தான் அவங்களால சரியாக ஸ்வாலோ பண்ண முடியும். அடுத்து வந்து நம்ம உணவு சாப்பிடும்போது குழந்தை வந்து அந்த உணவு மேலே ஆர்வம் காட்டுறாங்களா, அதாவது நீங்கள் சாப்பிடும்போது உங்களே பார்த்துக்கிட்டே இருக்குது, உங்களோட உணவை வந்து கை நீட்டி வாங்குறது, இந்த மாதிரி அறிகுறிகள் காமிக்கிறாங்களா. அடுத்து மூணாவதாக அந்த குழந்தை கையை கொண்டு போய் வாயில் வைக்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு முக்கியமான இந்த மூணு விஷயங்களும் அவங்க செய்கிறாங்க அப்படின்னா நீங்கள் ஆறாவது மாதம் ஸ்டார்டிங்லேயே கூட நீங்கள் உணவு கொடுக்க ஆரம்பிக்கலாம். அடுத்ததாக எந்த நேரத்தில் உணவு கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் நிறைய பேர் கேட்குற கேள்வி. எப்போதுமே குழந்தைங்களுக்கு ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போது காலையில் ஆரம்பிங்க. எந்த ஒரு புது உணவு கொடுத்தாலும் அது காலையிலே ஆரம்பிங்க. Morning around eight thirty to nine o'clock உங்களோட கன்வீனியன்ஸுக்கு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஒரு செவன் டு டென் டேஸ்க்கு வந்து ஒரு நாளைக்கு ஒரு தடவையே கொடுங்க. அதை அவங்க ஓரளவுக்கு நல்லா டாலரேட் பண்ணுறாங்க, எந்த ப்ராப்ளமும் வரலை அப்படின்னா செகண்ட் வீக்கில் வந்து நீங்கள் வந்து ரெண்டு வேளை கொடுக்க ஆரம்பிங்க. அதர் மறுபடிக்கும் another seven to ten days இந்த ரெண்டு வேளை அவங்க டாலரேட் பண்ணிட்டாங்க அப்படின்னா மூணாவது வாரத்தில் நீங்கள் வந்து மூணு வேளை கொடுக்க ஆரம்பிச்சிடலாம். இந்த ரெண்டாவது வேளை வந்து you can start to give around mid day, ஒரு twelve thirty to one o'clock. அதே மாதிரி ஈவினிங்ஸில் வந்து six to seven o'clock கொடுத்துருங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து ஜென்ரலாக குழந்தைங்க எப்போ அழுதாலும் நீங்கள் கரெக்டாக பால் கொடுத்துட்றீங்க. நிறைய பேரண்ட்ஸ் பண்ணுற தப்பு வந்து குழந்தைங்களுக்கு பசி இல்லாமையே டைம் பார்த்து நீங்கள் உணவு கொடுக்க ஆரம்பிப்பீங்க. நான் சொல்கிற விஷயம் என்னென்னா, குழந்தைங்க பசித்து அழுகும்போது அந்த நேரத்தில் உணவு கொடுக்கறது அப்படிங்கிறது வந்து ஒரு நல்ல பழக்கம். ஏன்னா பசிச்சா பால் குடிக்கணும் அப்படிங்கிற ஒரு அவங்களோட நாலேஜ் டெவலப் ஆகுது மாதிரி பசிக்கும் போது நம்ம சாப்பிட்டாலும் நமக்கு பசி சரியாகும் அப்படிங்கிற ஒரு நாலேஜை நம்ம அவங்களுக்கு கொடுக்கணும். ஸோ அதனால் எப்போவுமே குழந்தைங்களுக்கு டைம் பார்த்து கொடுக்காம ரஃப்லி இப்போ morning eight thirty to nine o'clock அந்த குழந்தைக்கு பசி வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணி ஃபஸ்ட்டு நீங்கள் சாப்பாடு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் மில்கை கொடுக்கலாம். அடுத்ததாக நம்ம வந்து உணவோட கன்சிஸ்டன்சி பற்றியும் எவ்வளோ அளவு கொடுக்கணும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கணும். கன்சிஸ்டன்சி அப்படின்னா உணவின் பதம். பேசிக்கலி ஆரம்ப ஸ்டேஜில் ரொம்ப லிக்விடாக நைஸாக இருக்கணும் குழந்தைங்களுக்கு.
திப்பி திப்பியெல்லாம் வந்துடக்கூடாது. அதனால் ரொம்ப நைஸாக ஆல்மோஸ்ட் செமி சாலிட் லிக்விட் மாதிரி இருக்கணும் ஆரம்பத்தில் சிக்ஸ்த்து மந்தில். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து குழந்தையோட உணவுலோட அந்த பதத்தில் திக்னஸை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணலாம். ஆரம்பத்தில் நைஸாக அரைச்சி கொடுக்குறவங்க ஒரு one month one and half months கழிக்கும்போது நீங்கள் வந்து கொஞ்சம் குருணை குருணையாக அந்த கிரெயின்ஸ் வந்து அவங்களோட மவுத்தில் ஃபீல் ஆகிற மாதிரி அந்த கன்சிஸ்டன்சியை கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். From soft to a little bit firm, அந்த மாதிரி நீங்கள் கிராஜுவலாக குழந்தையோட ஏற்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கொண்டு வரணும். இது ரொம்ப முக்கியம். ஏன்னா நிறைய பேரண்ட்ஸ் வந்து நைன் மந்த்ஸ் டென் மந்த்ஸுக்கு அப்புறமுமே ரொம்ப நைஸாக அரைச்சி கொடுக்குறனால ஒரு சில குழந்தைங்க வந்து one year one and half இயர்ஸ்லையுமே வந்து கொஞ்சம் குருணையாக சாப்பிட்டாலும் they actually cake, அதாவது ஒமட்டி வாந்தி எடுக்கிறாங்க. ஸோ அதனால் நம்ம கன்சிஸ்டன்சியை கிராஜுவலாக இன்க்ரீஸ் பண்ணிட்டு வந்துடணும். அடுத்து வந்து நம்ம உணவின் அளவை பொறுத்த வரைக்கும் ஆரம்ப ஸ்டேஜில் ஒரு மூணு நாலு ஸ்பூன் தான் சாப்பிடுவாங்க. Don't expect them to eat a lot. ஆரம்பத்திலே நிறைய சாப்பிடுவாங்கன்னு நீங்கள் நினைக்காதீங்க. ஆரம்ப கட்டத்தில் கொஞ்சமாக தான் சாப்பிடுவாங்க. நம்ம அதையும் கிராஜுவலாக ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை இல்லை ஒன்ஸ் இன் டென் டேஸ் நீங்கள் ஒவ்வொரு ஸ்பூன் அளவாக நம்ம இன்க்ரீஸ் பண்ணி கொண்டு வரணும். இந்த உணவு நீங்கள் ஃபஸ்ட்டு கொடுக்கும்போது எந்த ஒரு உணவு கொடுத்தாலும் மார்னிங்லேயே கொடுங்க. ஒரு உணவு நீங்கள் புதுசாக கொடுத்தீங்கன்னா அந்த உணவு உங்களோட குழந்தைக்கு ஒத்துக்குதா இல்லையா அப்படிங்கிறத ஒரு த்ரீ டு ஃபோர் டேஸ் கழித்து ஒத்துக்குது அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் நீங்கள் வந்து அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் போங்க. அடுத்து வந்து குழந்தைங்களுக்கு தண்ணீர் கொடுக்கறது பற்றி, குழந்தைங்களுக்கு எப்போ சாப்பாடு கொடுக்க ஆரம்பிக்கிறோமோ அப்போவே சைட் பை சைடு நம்ம வந்து தண்ணீரும் கொடுக்க ஆரம்பிச்சிடலாம். ஆரம்பத்தில் தேர்ட்டி டு ஃபார்ட்டி எம்எல் கொடுங்க. கிராஜுவலாக அதை இன்க்ரீஸ் பண்ணி ஒரு டயத்துக்கு நீங்கள் சிக்ஸ்டி டு எயிட்டி எம்எல் வரைக்கும் நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணலாம். ஒரு நாளைக்கு த்ரீ டு ஃபோர் டைம்ஸ் வரைக்கும் கொடுங்க. இனிஷியலாக ஒன்ஸ் அ டே கொடுங்க. அதுக்கப்புறம் ஒரு ஃபைவ் டு செவன் டேஸில் ட்வைஸ் அ டே கொடுங்க. Then you can go up to three times. And always எப்போவுமே வந்து நீங்கள் தண்ணியை தண்ணியாகவே கொடுங்க. அதில் ஜூஸோ இல்லை அதில் இருக்க சுகரோ எதுவும் ஆட் பண்ணாமல் பிளெயின் வாட்டரை வந்து குழந்தைங்களுக்கு கொடுத்து பழகுங்க. ஆரம்பத்தில் அவங்க கொஞ்சம் ஹெசிடேட் பண்ணுவாங்க, பட் கிராஜுவலி அவங்க தண்ணி குடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. குழந்தைங்களுக்கு நம்ம தண்ணி கொடுக்கறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த உணவு கொடுக்கும்போது சில ப்ராப்ளம்ஸ் வரும். இந்த ப்ராப்ளம்ஸில் ஃபஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட் வந்து குழந்தைங்களுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம உணவு கொடுக்கும்போது கொஞ்சம் கேக் பண்ணுவாங்க. இந்த கேகுங்கிறது வந்து ஒமட்டல். இது புதுசாக அவங்களுக்கு கொஞ்சம் திடமான உணவு மேலே போய் அவங்களோட தாடையில் படுறனால அவங்களுக்கு வந்து அந்த ஒமட்டல் சென்சேஷன் இருக்கும். இது கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் ஆயிரும். தயவு செய்து இதுக்கு பெரியவங்க சொல்கிற மாதிரி சீனியை ஆட் பண்ணாதீங்க. இது வந்து ஒரு தப்பான பழக்கம். நம்மளோட குழந்தைங்களோட உணவில் இனிப்போ உப்போ ஆரம்ப ஸ்டேஜில் அவங்களுக்கு தேவையில்லை. இந்த வீனிங் ரூல்ஸ் பற்றி நம்மளோட சேனல்லே இன்னொரு வீடியோ போட்டிருக்கேன், அதையும் நீங்கள் பாருங்கள்.
அதுக்கு அடுத்து வந்து குழந்தைக்கு நம்ம உணவு கொடுக்கும்போது நிறைய இருமுறாங்க அப்படின்னா புறை ஏறுதுன்னு சொல்லுவாங்க பெரியவங்க. உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா உணவு வந்து உணவு குழாய்க்குள்ளே போகாமல் மூச்சு குழாய்க்குள்ளே போக முயற்சி செஞ்சிச்சு அப்படின்னா இந்த மாதிரி இருமல் வரும். ஸோ இந்த மாதிரி இருமல் அடிக்கடி வருதுன்னா அந்த குழந்தை இன்னும் உணவு சாப்பிட்றதுக்கு தயாராகலேன்னு அர்த்தம். உங்களோட டாக்டர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணிவிட்டு தேவைப்பட்டால் ஒரு ரெண்டு வாரம் தள்ளி குழந்தை ரெடி ஆயிடுச்சா என்னன்னு பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் உணவு கொடுக்க ஆரம்பிங்க. நம்மளோட உணவுகள் நம்ம கொடுக்கும்போது குழந்தைகளுக்கு ஒவ்வாமை அப்படிங்கிற அலர்ஜியோ இல்லை இன்டாலரன்ஸோ வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதிரி வரும்போது ஒரு சில குழந்தைங்க வந்து நிறைய வாந்தி எடுப்பாங்க, வயிறு வலிச்சு ரொம்ப அழுவாங்க, வயிறு ஒவ்வொரு குழந்தைங்களுக்கு ஊதிக்கும், ஒரு சில குழந்தைங்களுக்கு மோஷன் அடிக்கடி போகும், இல்லைன்னா மோஷனே போகாது. இது எல்லாமே நமக்கு வந்து உணவு ஒத்துக்குதா இல்லையா அப்படிங்கிறதுக்கான அறிகுறிகள் தான் நம்ம வந்து பார்க்கணும். அதில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் உங்களோட டாக்டர்கிட்ட இதை கன்சல்ட் பண்ணுங்கள். அடுத்து எல்லாரும் ஆர்வமாக இருக்க விஷயம் என்னென்னா, என்னென்ன உணவு கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறது வந்து நான் தனியாகவே ஒரு பதிவில் போடுறேன். ஏன்னா அதில் நிறைய நம்ம பேச வேண்டியது இருக்குது. அதனால் அது பார்ட் டூவில் நீங்கள் கேளுங்க. குழந்தைகள் நலன் பற்றிய பல பயனுள்ள தகவல்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்களோட நண்பர்களுக்கும் குடும்ப உறுப்பினர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.